காசிமா, நான் சென்னையில செகண்ட் இயர் ஜஸ்டிஸ் பஷீர் சையத் அஹமத் காலேஜில் தான் படிச்சிட்டு இருக்கேன். இப்போ நடந்த 7th world cup carrom டோர்னமெண்ட்ல நான் டீம் வின்னரும் இண்டிவிஜுவல் தேர்டும் உமன்ஸ் டபுள்ஸ்ல ரன்னர் வந்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னுடைய பார்ட்னர் தான் கீர்த்தனாவும். 13 வருஷமா நாங்க ஒரே கிளப்ல தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம், சிஎன்சிசி என்ற கிளப்ல. இன்னைக்கு வந்து அவ ஒரு வேர்ல்ட் சாம்பியனா இருக்கான்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா என்னோட பார்ட்னர் அவ சின்ன வயசுல இருந்து நாங்க வந்து ரெண்டு பேரும் பார்ட்னர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் வின் பண்ணதும் அவ வின் பண்ணதும் இப்போ ஒண்ணுதான், ரொம்ப எனக்கு ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி எனக்கு வந்து தமிழ்நாடு அசோசியேஷனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போ போறதுக்காக டெப்டி சிஎம் சார் வந்து 1.5 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. போன வாட்டியும் கொடுத்தாங்க, இந்த வாட்டியும் என்கரேஜ்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லும் போது ரொம்ப எனக்கு ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி எங்க திருவத்தூர்ல சேர்ந்த அரவிந்த் அண்ணாவும் சங்கர் அங்கிளும் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப், அவங்களும் எனக்கு வந்து 1 லேக் கொடுத்து இந்த மாலத்தீவ்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேஷன் பண்றதுக்காக ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி சொல்லுகிறேன். இதே மாதிரி கேரம் வந்து உருவாகணும். காலேஜ் கேம்ஸ் அண்ட் ஸ்கூல்ல எல்லாம் எஸ்ஜிஎஃப்ஐ எல்லாம் நிக்கிது. ஸோ இன்னும் வந்து டெப்டி சிஎம் சார் வந்து இதெல்லாம் வந்து இன்னும் யூனிவர்சிட்டி லெவல்ல வந்துச்சுன்னா கேரம்ல கண்டிப்பா எல்லாருமே வந்து கிரிக்கெட் செஸ் அளவுக்கு வந்து கேரமும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நன்றி.
சென்ற முறை நீங்க வின் பண்ணிட்டு வந்தப்போ மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உண்டான அந்த ஊக்கத்தொகையே கிடைச்சது. அதுக்கப்புறம் தமிழ்நாடோட அரசோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு?
போன வாட்டியே வந்து எங்களுக்கு வந்து போராட்டம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. சார் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து கொடுத்துட்டாரு. பட் ஆனா எந்த ஒரு போராட்டம் இல்லை, வெயிட் பண்ண சொன்னாங்க, நாங்க வெயிட் பண்ணோம். அவர் அதுக்கான இது பலனை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாரு. இந்த வாட்டியும் வந்து எங்களை வந்து மீட் பண்றதா சொல்லியிருக்காங்க. பட் ஆனா எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. கிடைச்சிருந்தா கண்டிப்பா அவரை மீட் பண்ணுவோம்.
அந்த பகுதியிலே இந்த கேரம் இன்னும் ஆக்சுவலி இம்ப்ரூவ் பண்றதுக்கு அரசு சார்பில் என்னென்ன உதவிகள் வந்து உங்களுக்கு தேவை மக்களுக்கு?
எல்லாமே வந்து அவங்க உதவி வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ண இன்னும் வந்து நிறைய வந்து எங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டிலையும் காலேஜ் கேம்ஸ்ல வந்துச்சுன்னா நிறைய பசங்க வந்து இப்போ விளையாடுறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. ஸோ காலேஜ்ல ஸ்கூல் லெவல்ல இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இப்போ கலந்துப்பாங்க கேரம்ல. அந்த ஒரு உதவி இருந்தா மட்டும் போதும்.